நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து நடைபெற்று இருக்குது. காலையில் ஒரு பேஜ், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு பேஜ், ஈவினிங் ஒரு பேஜ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ப்ராக்டிக்கல் அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவான ஒரு ப்ராக்டிக்கல். நம்ம சேனலை பொறுத்தவரை எந்த ஒரு சேனலையும் நாங்கள் காப்பி அடித்து போட மாட்டோம். நாங்கள் எங்கள் சொந்த உழைப்பில் எங்கள் சொந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் இந்த வீடியோலாம் நாங்கள் ரெடி பண்ணி போடுவோமே தவிர அடுத்தவங்களை வந்து காப்பி பண்ணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு எங்கள் சேனலுக்கு வந்து அவசியம் கிடையாது. இந்த சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இது பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சேனல்காரங்க ஒவ்வொரு சேனல்காரங்களும் கடினமான உழைப்பை கொடுக்குறாங்க. எல்லா சேனலும் தான் சொல்கிறேன், எல்லாரும் கடினமான உழைப்பை கொடுத்து ஏதோ ஒரு வழியில் நீங்கள் போகணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. சரிங்களா? ஒரு சில சேனலை தவிர. அதனால் நீங்கள் மற்ற சேனலில் பார்த்து அதனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் உப்புமா தயாரிக்கிறது எல்லா இடத்துலையும் ஒன்று தான், காப்பி போடுறது எல்லா இடத்துலையும் ஒன்று தான். சரிங்களா? வீட்டு பராமரிப்பு அப்படிங்கிறது எல்லாரும் காமனாக சிலபஸ் கொடுத்துட்றாங்க. வீட்டு பராமரிப்புனா என்னென்ன உணவு முறைகள், என்னென்ன இது அங்கே இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் எங்கேயாவது ஒரு சேனலில் அடிக்ட் ஆகிட்டு அங்கே ஏதாவது அமௌண்ட் ரூபா கட்டிட்டு அதை நாங்கள் காப்பி அடித்து இதெல்லாம் போட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்கள் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி மட்டும்தான் கிளாஸ்க்குள்ளே வந்து ஆட் பண்ணுவோம். சரிங்களா? ஒவ்வொரு மாணவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இந்த ப்ராக்டிக்கலை வந்து நான் பார்த்தீங்கன்னா இன்னொன்று என் சேனலில் நீங்கள் ஒரு வாரம் எடுத்து பாருங்கள். இன்றைக்கி நடக்கிறதுக்குள்ளதை ஓரளவு நான் என்ன செஞ்சுருப்பேன் அப்படின்னா வீடியோவும் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருப்பேன். அதை புரிஞ்சவங்க நல்லபடியாக இது பண்ணியிருப்பீங்க, புரியாதவங்க என்ன செஞ்சுருப்பீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. சரிங்களா? யாரெல்லாம் புரிஞ்சு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. சேனலில் என்ன சொல்கிறோம் ஏதோ சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் தான் இருக்கும். இது வந்து முற்றிலும் இலவச சேவை. சரிங்களா? எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தாங்க தெரியும் நாங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்கள ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே, அது ஒரு அரிய சாதனை. ஆயிரம் பேருக்கு மேலே நைட்டு பகல் பாராது அவங்களுக்கு ப்ராக்டிக்கலுக்கான கோச்சிங் டேலண்ட் கொடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவாங்க. நீங்கள் என்னமோ என்ன கடைசி ஒரு வாட்டி நம்ம சேனலை சும்மா பார்த்துட்டு வேற எங்கேயோ நாங்கள் காப்பி அடிக்கிறோம் அந்த மாதிரி இல்லை அந்த இது மாதிரிலாம் விட்டுருங்க தயவுசெய்து. அது எங்கள் மனசு ரொம்ப சங்கடப்படுத்துது.
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும் நாங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், இப்போ வருஷம் முடிய போகுது. மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சமையல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே தெரியும் உங்களுக்கு, வீடியோ பிக்சர்லேயே பாருங்கள். இது நேற்றோ முந்தானத்தோ இல்லை பத்து நாள் இருபது நாளுக்கு முன்னாடியே கிடையாது. எக்ஸாம் முடிஞ்சதுலேருந்து என்ன செய்வோம் அப்படின்னா நாங்களே ப்ராக்டிக்கல் ஸ்கில் எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு நபரையும் டேலண்ட் பண்ணி அவங்கள தயார்படுத்தி விட்டுட்டோம். இதெல்லாம் பாருங்கள், காய்கறி பீஸ் எப்படி நறுக்கிறது அப்படின்ட்டு மே மாதம் நைட்டு பாருங்கள், நைட்டு பகல் பாராது நாங்கள் வந்து இந்த கிளாஸை நடத்தி விட்டுருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், ஆகஸ்ட் மாதம் அயன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே. அப்போ மாப் போடுறது எல்லா இதுலேயும் தான் மாப் போடுறாங்க. அதுக்காண்டி நாங்கள் அடுத்த சேனலை வந்து காப்பி பண்ணி தான் நாங்கள் போட முடியும். எல்லா இடத்துலையும் மாப்பு, இந்தியா ஃபுல்லாக உலகம் போல மாப்பு போடுறது இப்படி தான். அதுக்காண்டி நாங்கள் வீடியோ போட்டோம்னா அப்போ அடுத்த சேனலை வந்து நாங்கள் காப்பி பண்ணி போடுற மாதிரி அப்படி அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லாதீங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பேஜில் இலையை கட் பண்ணுறது, வாட்டர் அப்ளே, சட்டை வந்து அயன் பண்ணுறது. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் வீடியோவே வச்சுருக்கேன், சரிங்களா? ஒவ்வொரு வீடியோவே நாங்கள் வச்சுருப்போம், வீடியோ ரெக்கார்டிங்கே வச்சுருக்குறோம். சட்டையை எப்படி மடிக்கணும், எப்படி அயன் பண்ணணும், அதுக்குள்ளே எப்படி பே காலர்லாம் மடிக்கணும், எப்படி பட்டன் போடணும், இப்படிங்கிறது எல்லாமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து என்ன செஞ்சுக்கோம் அப்படின்னா நாங்கள் வந்து வச்சுருக்கோம், ப்ரூஃபோடு வச்சுருக்கோம். சும்மா கிடையாதுங்க, எல்லாமே நாங்கள் சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கோம். பெட் அரேஞ்ச்மெண்ட் முதற்கொண்டு நாங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். குக்கிங் டாஸ்க்கு, டீ போடுறது, சரிங்களா? நேற்று கூட எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை தோசை சுட வேண்டியிருக்கும்னு எல்லாமே நான் சொன்னேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் நியூ நியூவாகவே, அதாவது சே இதுலேருந்தே வந்தாங்க, டெலிகிராம் குரூப்பில் நியூவாகவே நிறையவே வந்தாங்க. அவங்களுக்கே நான் சொன்னேன், தோசை சுடுற மாதிரி இருக்கும், சப்பாத்தி சுடுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி டாஸ்க்கு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, இதை தவிர்த்து வேறு எந்த டாஸ்க்கும் உங்களுக்கு வராது அப்படிங்கிறத தகவல் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதுக்காக நான் யூடியூப்பில் போட்டு வியூஸ் அதிகம் வாங்கணுங்கிறக்காண்டி பில்டப்பெல்லாம் விடலை. மா போடுறதுலேருந்து எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்துருக்கோம், சும்மா கிடையாதுங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மற்ற சேனல் மாதிரி இந்த சேனலை வந்து நீங்கள் நினைக்காதீங்க. இது முற்றிலும் இலவச, எல்லாருக்கும் பொதுவான சேனல். இன்று இரவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெலிகிராம் குரூப்பில் ஒரு லிங்க் வரும், அதில் வாங்க பாருங்கள். சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுப்போம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு போய் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னென்ன தவறுகள் செஞ்சுருக்கீங்க அந்த ப்ராக்டிக்கலில், அதை எப்படி மற்றவங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம வந்து வீடியோ வந்து கொடுப்போம். டெலிகிராம் கிளாஸ்லேயும் நம்ம வந்து சொல்லுவோம், அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தயவுசெய்து ஒவ்வொரு சேனல்காரங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஈஸியாக கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் உண்மை எது பொய் எதுன்னு அந்த தெரிஞ்சு பக்குவப்படுத்தி கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது.
ஒவ்வொரு சேனல்காரங்களும் உங்களுடைய உழைப்புக்காண்டி அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சு ஆரம்பித்து ரன் பண்ணி பாருங்கள், அதோட கஷ்டம் உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? இதை வச்சு ஏர்ன் பண்ண அவசியம் இல்லை. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோலேயே நான் ஒன் இயர்க்குள்ளே எவ்வளோ ஏர்னிங் வந்திருக்கு மட்டும் காமிக்க, நான் எவ்வளோ இதுக்கு செலவு பண்ணிக்கணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.